السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. வில்லோக சர்தார் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தினை நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நாம் தொடர்ச்சியாக நாம் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியை பற்றி, நிகழ்வை பற்றி பல வாரங்களாக பார்த்து வருகின்றோம். உலகத்தில் வாழுகின்ற மனிதர்கள் மரணத்தின் சிந்தனையோடு வாழ வேண்டும். அந்த மரணம்தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். மரண சிந்தனை இல்லாமல் போய்விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்விதமான மாற்றங்களும் இருக்காது. படைத்த ரப்புக்கு முன்னால் போய் நிற்கும் நேரத்திலே நாம் பாவிகளாக நிற்கக்கூடிய துரதிர்ஷ்டவதமான நிலை ஏற்பட்டுவிடும் என்பதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும், குறிப்பாக முஃமின்களுக்கு மரணத்தின் சிந்தனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. அது சம்பந்தமான பல செய்திகளை நாம் சென்ற வாரங்களிலே பார்த்து வருகின்றோம். சங்கைக்குரியவர்களே, மரணத்தை, மௌத்தை ஏற்படுத்தியதற்குரிய காரணங்கள் என்ன? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய அற்புதமான, சாதாரணமான மனிதர்களால் விளங்கிக் கொள்ள முடியாத அற்புதமான நாணங்களை முன்வைத்து, அறிவை முன்வைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறைமுகமான ரகசியங்களை முன்வைத்துத்தான் மரணத்தை நமக்கு தந்திருக்கின்றான்.
நம்முடைய முன்னோர்கள், அறிஞர் பெருமக்கள், புக்கஹாக்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்க விற்பன்னர்கள், மா மேதைகள் நமக்கு நிறைய விளக்கங்களை தருகின்றார்கள். மரணத்தை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியதற்குரிய நாணம் என்ன, ரகசியம் என்ன, சில ரகசியங்களை நமக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள் முன்னோர்கள். சங்கிக்குருவிலே ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே மரணத்தை வென்றவர்கள், மரணத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்கள் யாரும் உண்டா என்று கேட்ட செய்தியை நாம் சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆட்சி அதிகாரத்தின் மூலியமாக வெற்றி கொள்ள முடியும் என்ற நிலை இருந்திருந்தால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணத்தை வென்றிருப்பார்கள். நாம் அதையும் நாம் சென்ற வாரத்தில் நாம் சொன்னோம். பைத்துல் முகத்தஸை கட்டி முடிப்பதற்கு முன்பதாகவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட்டது. அவர்கள் நினைத்திருக்கலாம், பைத்துல் முகத்தஸை கட்டி முடித்த பிறகு, அதை திறப்பு விழா செய்த பிறகு என்னுடைய ரூஹு கைப்பற்றினால் என்ன என்று ரப்பிடத்திலே கேட்டிருக்கலாம். அதிலிருந்து அவர்கள் தப்பித்திருக்கலாம் அல்லவா? தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்து அவர்கள் மரணத்தை வெல்ல முடியும் என்ற நிலை இருந்திருந்தால் பைத்துல் முகத்தஸை கட்டி முடித்த பிறகுதான் என்னுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்ற முயற்சியை அவர்கள் கையாண்டிருப்பார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. அது கட்டி முடிப்பதற்கு முன்பதாகவே, திறப்பு விழா காண்பதற்கு முன்பதாகவே அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட்டது. கடைசியாகத்தான் பல நாட்களுக்கு பிறகுதான் அதை கட்டிக்கொண்டிருந்த ஜின்கள் கண்டுகொண்டது, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியை அறிந்து கொண்டது என்று குர்ஆன் நமக்கு சொல்கின்றது. அதே போல உலகத்தின் இரு மருங்கிலும் ஆட்சி செய்த வலிமார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தையே ஆட்சி செய்த வலிமார்களில் ஒருவர். ஆனால் அவர்களும் நினைத்திருக்கலாம், யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்களிடமிருந்து இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய சுவரை கட்டியவர்கள், இரும்பு சுவரை கட்டியவர்கள் சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆனிலே அவருடைய வரலாறுகளை அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லிக் கொண்டே வருவான். அவர்களை பற்றி நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் அவருடைய வரலாறை எடுத்துச் சொல்லுவான். சங்கைக்குரியவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வெற்றி கொள்ள முடியும் மரணத்தை என்றிருந்தால் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்து மரணத்தை வென்றிருப்பார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. ஃபிரௌன் இந்த உலகத்திலே பெரும்பகுதியை ஆட்சி செய்தவன். இன்னும் எத்தனையோ மன்னர்கள் உலகத்தில் வாழ்ந்து சென்றவர்கள், பூமியிலே பெரும் பகுதியை ஆட்சி செய்தவர்கள். ஆனால் அந்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டு அவர்களால் மரணத்தை வெல்ல முடியவில்லை. அதே போல பணம் பொருளை வைத்துக் கொண்டு, சொத்துக்களை வைத்துக் கொண்டு நாம் மரணத்தை வெற்றி கொள்ள முடியுமா என்றிருந்தால் நிச்சயமாக அதுவும் முடியாது. அப்படி ஒரு நிலை இருந்திருந்தால் ஷத்தாது, காரூன் போன்ற பெரும் பெரும் பணக்காரர்கள், உலகத்திலே நாம் எல்லாம் பார்க்கின்ற பணக்காரர்களை போன்ற அல்ல ஷத்தாத். உலகத்திலே 8வது சொர்க்கத்தை கட்டியவன் ஷத்தாத்.
காரூனுடைய வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய பணக்காரன் காரூன். ஆனால் அதிகமான தற்பெருமை கொண்டவன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்டியே தீர்த்தவன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தவன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய தொந்தரவுகளையும் துன்பங்களையும் கொடுத்தவன். அவர்களை எதிர்த்து பேசினான், அவர்களை கேவலமாக பேசினான். அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தையும் தௌராத் வேதத்தையும் ஏற்றுக்கொள்ள மறுத்தான் காரூன். காரூன் எப்படிப்பட்ட பணக்காரன் என்று சொன்னால் வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். குரானிலேய வசனங்களுக்கு, அவனுடைய பட்டியலிய வசனங்களுக்கு விளக்கவுரை எழுதக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவார்கள், அவனுடைய சொத்துக்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறைகளின் சாவியை, ரூம்களுடைய அறைகளின் சாவியை சுமப்பதற்கு சுமார் 70க்கும் மேற்பட்ட ஒட்டகைகள் தேவைப்படும் என்று சொல்லுவார்கள். 70க்கும் மேற்பட்ட ஒட்டகைகளை கொண்டு அவன் பணத்தை, பொருளாதாரத்தை, செல்வத்தை, தங்கம், வெள்ளி போன்ற அத்தனை சொத்துக்களையும் வைத்திருக்கக்கூடிய ரூம்களின் அறைகளின் சாவியை சுமப்பதற்கே 70 ஒட்டகைகளுக்கு மேல் தேவைப்படும் என்று சொன்னால் அவனுடைய சொத்துக்களுடைய கணக்குகளை நாம் பார்த்துக் கொள்ளலாம். சங்கைக்குரிய அவனுடைய சொத்துக்களை நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காரூனை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த காரூனுக்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் சொன்னான், நீ என்ன விரும்புகின்றாயோ அதை செய்து கொள். உன்னை திட்டியவனை, உனக்கு இந்த தௌராத் வேதத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தவனை உங்களுடைய மனம் எப்படி விரும்புகின்றதோ நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், பூமிக்கு உத்தரவிட்டார்கள், பூமியை இவனை நீ விழுங்கிக் கொள், இவனை நீ விழுங்கிக் கொள், இவனை நீ உனக்குள்ளே நீ வாங்கிக் கொள் என்று பூமிக்கு உத்தரவிட்டார்கள். காரூனும் அவனுடைய சொத்துக்களும் பூமியை உள்வாங்கியது. அவன் கதறினான், மீண்டும் மன்னிப்பு கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னித்தார்கள். 2 தடவை மன்னித்து 3வது தடவை இனி மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். காரூனையும் அவனுடைய சொத்துக்கள் அத்தனையும் ஒன்றாக சேர்த்து பூமி விழுங்க ஆரம்பித்தது. என்றைக்கும் அது விழுங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. கியாமத்து நாள் வரை அவனையும் அவனுடைய சொத்துக்களையும் பூமி உள்வாங்கிக் கொண்டே இருக்கும் என்று ஹதீஸ்களை நாம் பார்க்க முடிகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், இறை தூதர்களை திட்டினால், அவர்களுக்கு நாம் தொந்தரவுகளை கொடுத்தால், துன்பங்களை கொடுத்தால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் கொண்டு வந்த வேதங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அல்லாஹ்வுடைய வேதனை மிக கடுமையாக இருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட துர்பாக்கியமான நிலைகளிலிருந்து நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கிக்கிறவர்களை சொத்துக்களை வைத்து ஆட்சி அந்த அதிகாரங்களை வைத்து வெற்றி கொள்ள முடியும் என்றிருந்தால் இவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில மரணத்தை வெற்றி கொண்டிருக்க முடியும். அதே சமயத்திலே நாணம், அறிவு நாணம் அதிகமாக கொடுக்கப்பட்ட நிலையிலே அந்த அறிவை வைத்து, நாணத்தை வைத்து, ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாணத்தை வைத்து ஒருவர் வெற்றி கொள்ள முடியும் என்றிருந்தால் நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். மிகப்பெரிய இறைநேச செல்வராக, வலிமார்களில் ஒருவராக திகழ்ந்தவர்கள்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். நபி அல்ல, மாறாக மிகப்பெரிய இறைநேச செல்வர். அந்த லுக்மான் அல் ஹக்கீம் அவர்களை பெயரையே அல்லாஹ் ஹக்கிமத் என்ற வார்த்தையை கொண்டுதான் பயன்படுத்துகின்றான். ஹக்கீம் என்ற வார்த்தை யாருக்கு பயன்படுத்தப்படுகின்றது குர்ஆனிலே? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அவர்கள் சொல்லுகின்ற உபதேசங்கள், தங்களுடைய மகனாருக்கு, தங்களுடைய குழந்தைக்கு அவர்கள் சொல்லுகின்ற உபதேசங்களை லுக்மான் என்ற சூறாவிலே அல்லாஹ் அழகாக நிறைய பதிவு செய்து கொடுப்பான். இந்த சமுதாயத்திலே நாம் எல்லாம் கவனிக்க வேண்டிய, நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்றுத்தரக்கூடிய அற்புதமான அறிவுரைகளை அவர்கள் சொல்லித் தருவார்கள். நிறைய அற்புதமான நாணங்கள் கொண்டவர்கள், அறிவு நாணத்தை கொடுக்கப்பட்டவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமாகத்தான் இருக்கும். நாணத்தை கொண்டு வெற்றி கொள்ள முடியும் என்றிருந்தால் அவர்கள் தங்களுடைய நாணத்தை கொண்டு, தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவு நாணத்தை கொண்டு அவர்கள் மரணத்தை வெற்றி கொண்டிருப்பார்கள். ஆனால் நடக்கவில்லை. சங்கிக்குருவர்களே, உலகத்தில் நாம் விளங்க வேண்டும், எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்திலே நாம் உலகத்தின் தரத்தில் நாம் இருந்தாலும் அதை கொண்டு மரணத்தை வெற்றி கொள்ள முடியாது. மரணத்தை ஏற்படுத்தியதற்குரிய காரணங்கள் என்ன? ஃபுகஹாக்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்க விற்பனர்களும் இமாம்களும் சஹாபாக்களும் நமக்கு அறிவித்துக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முதலாவதாக சொல்லுகின்றார்கள், மரணத்தை ஏற்படுத்தியதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை செய்தாலும் அதை காரணத்தோடு தான் அல்லாஹ் செய்வான். காரணம் இல்லாமல் காரியங்கள் கிடையாது. உலகத்திலே நாம் வேண்டுமானால் எந்த விதமான காரணமும் இல்லாமல் நாம் சில காரியங்களை செய்வோம். சிலரை பார்த்து கோபப்படுவோம், திட்டுவோம், எந்த காரணமும் இருக்காது, சும்மா இருக்க முடியாது. சில நபர்களுக்கு இப்படி இருக்கும், வெறுவாயிலே அவளுக்கு கிடைச்ச மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன ஒரு கடுகளவு ஒரு சின்ன பிரச்சனை கிடைச்சிட்டா அதை போட்டே என்ன செய்வாங்க, பேசிக்கொண்டே இருப்பார்கள் ஊர் முழுக்க. இப்படியும் சில நபர்கள் நம்முடைய சமுதாயத்தில் உண்டு. அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது எதை செய்தாலும் காரணம் இல்லாமல் அல்லாஹ் செய்ய மாட்டான். கடுகளவு செய்தியாக விஷயமாக இருந்தாலும் காரணங்கள் உண்டு. அதுபோல மரணத்தை ஏற்படுத்தியதற்கு சில காரணங்களை அல்லாஹ் முன் வைக்கின்றான். என்னவென்று சொன்னால், சில நல்லவர்களுக்கு உலகத்திலே, எல்லா நல்லவர்களும் அல்ல, சில நல்லவர்களுக்கு இந்த உலகத்திலே கூலியே கிடைக்காது. உலகத்திலே நாம் ஒரு நல்ல அமல்களை நாம் செய்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூலி கண்டிப்பாக தர வேண்டும். குர்ஆனிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்படியும் சொல்லி காட்டுவான், உங்களுடைய கடுகளவு அமல்களாக இருந்தாலும் நீங்கள் நன்மைகளை செய்தாலும் அந்த நன்மைகளை நான் வீணாக்கிவிட மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்ப நாம் செய்கின்ற எந்த நல்ல அமல்களாக இருந்தாலும் அந்த நற்காரியங்களுக்குரிய கூலி கண்டிப்பாக கிடைக்கும்.
அதிலே சில நல்லவர்களுக்கு, சில சாலிஹீன்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே எந்த விதமான நற்கூலியும் தரமாட்டான். துன்பங்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் மாற்றி மாற்றி அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். சில நல்லவர்களுக்கு, சாலிஹீன்களுக்கு உலகத்திலே அதுதான் அவருடைய வாழ்க்கையாக இருக்கும். எந்த ஒரு சந்தோஷத்தையும் அவர்கள் பார்க்க முடியாது, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பார்க்க முடியாது. அல்லாஹ்விடமிருந்து நன்மைகளுக்குரிய கூலியும் கிடைக்காது. இப்ப இவர்களுக்கு எப்படி கூலி கொடுப்பது? நாளை மறுமையில் தான் அல்லாஹ் கூலி கொடுக்க வேண்டும். இவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டால்தான், மரணத்திற்கு பிறகுதான் அவர்கள் செய்த நற்காரியங்களுக்குரிய கூலி கிடைக்கும் என்ற காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். இன்னும் சொல்கின்றார்கள், இந்த உலகம் இருக்கின்றதே, இது அமல் செய்யக்கூடிய உலகம், வணக்க வழிபாடுகளை செய்வதற்குரிய உலகமாகத்தான், வீட்டாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். கூலிகள் தரப்படக்கூடிய வீடு இது அல்ல, இடம் அல்ல. ஏதாவது சில காரியங்களுக்கு இதை செய்தால் இப்படி கிடைக்கும் என்ற விஷயங்களை குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சில அமல்களை மட்டும் அல்லாஹ் பதிவு செய்து கொடுப்பான். அந்த அமல்களுக்குரிய கூலி வேண்டுமானால் இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கலாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களுக்கும் உலகத்தில் நற்கூலி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது கிடைக்காது. அப்ப நற்கூலி என்பது எப்போ கிடைக்கும்? நம்முடைய மரணத்திற்கு பிறகுதான் அல்லாஹ் தருவான். எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற அற்புதமான ஒரு நாணத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த உலகத்திலே எந்த விதமான வாழ்க்கையிலும் நாம் நமக்கு உலகத்திலேயே சில அமல்களுக்கு கூலி தரப்படும் என்று சொல்லியிருந்தால் அது சில அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். சதக்காக்கள் என்று சொல்லக்கூடிய தான தர்மங்கள். தான தர்மங்களை நாம் உலகத்தில் செய்தால் அதற்குரிய கூலி நன்மை உலகத்திலேயும் கொடுக்கப்படும், நாளை மறு உலகத்திலேயும் கொடுக்கப்படும். உலகத்திலேயே கொடுக்கப்படக்கூடிய நல்ல அமல்களுக்குரிய கூலி, அந்த சதக்கா என்று சொல்லக்கூடிய தர்மத்திற்குரிய கூலி என்ன? அவனுடைய ஆயுள் நீட்டிக்கப்படும், அவனுடைய ஆயுள் நீட்டிக்கப்படும். அவன் உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அப்பொழுதும் அவனுடைய ஆயுள் நீட்டிக்கப்படும். இப்படி சில வணக்க வழிபாடுகளை, நற்காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த மாதிரி நல்ல அமல்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் நமக்கு நற்கூலி கிடைக்கும், நன்மை கிடைக்கும். ஆனால் எல்லா அமல்களுக்கும் இந்த உலகத்திலேயே நன்மை கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டால் அது நடக்காது என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இரண்டாவது நமக்கு சொல்லித்தரக்கூடிய அற்புதமான ஒரு நாணத்தை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஃபுகஹாக்கள் சொல்கின்றார்கள், உலகம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால், உலகம் செழிசெழிப்பாக உலகத்தில் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் மரணம் கண்டிப்பாக வேண்டும். அந்த மரணம் இல்லை என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு உலக அழிவு நாள் வரை, கியாமத்தின் நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் உலகத்தில் மரணமாகாமல் இருந்துவிட்டால் அவர்களுக்கு மத்தியிலே என்ன நிலை ஏற்படும்?
நிறைய சிரமங்களும் கஷ்டங்களும் பொறாமையும் பேராசையும் அத்தனையும் அதிகமாகிவிடும். உலகத்தில் வாழக்கூடிய சிறிய பெரியவர்கள் மட்டும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். வயசு 100, 150, 200 தாண்டி போய்கொண்டே இருக்கும். ஆனால் சிறு வயதுடையவர்கள் எல்லாம் உலகத்தில் வாழ முடியாது. வயதானவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும். வயதானவர்கள் என்ன நினைப்பார்கள்? நாம் கடைசி வரைக்கும் இன்னும் ஒரு 100 வருஷம் உலகத்தில் வாழ்ந்தால் நன்றாக இருக்குமே, சின்ன பசங்களாம் வந்து நம்மளை தொந்தரவு செய்கின்றார்களே என்று நிலை மனதில் ஏற்படும். நம்முடைய உள்ளத்தில் அப்படி ஏற்படுவது கிடையாது. நமக்கு அந்த நாணத்தை மரணத்தை ஏற்படுத்தியதற்குரிய காரணத்தை நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் பார்க்கக்கூடிய நேரத்திலே சங்கைக்குரியவர்களே, நிறைய தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு விடும். நிறைய தட்டுப்பாடுகள், பண பிரச்சனை வந்துவிடும், பணம் பத்தாது, உணவு பிரச்சனை, இடம் பிரச்சனை. ஒரு வீட்டில் 4 பேர் தான் இருக்க முடியும் என்று சொன்னால் அந்த வீட்டிலே முன்னோர்கள் பெரியவர்கள் மரணமாகாமலேயே இருந்து கொண்டிருந்தால் பிறகு பிறந்து வரக்கூடியவர்களுக்கு இடம் எங்கே இருக்கும்? ஆக சங்கைக்குரிய இடக்கட்டுப்பாடு, இப்படி உலகத்திலே எல்லா விதமான நெருக்கடிகளும் ஏற்பட்டுவிடும் என்ற காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்தை இந்த உலகத்தில் உருவாக்கியிருக்கின்றான். முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதை அவர்கள் தாண்டும் நேரத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒரு கதிரை அளவை அல்லாஹ் உலகத்தில் நிர்ணயித்திருக்கின்றான். அந்த அளவு வரும் பொழுது அது கண்டிப்பாக அவர்களுக்கு மரணத்தை அல்லாஹ் கொடுத்துடுவான். அவர்கள் சென்றால் அடுத்து வரக்கூடியவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். 100 வருஷத்துக்கு முன்னால் நாம் கட்டிய நம்முடைய முன்னோர்கள் கட்டிய வீட்டிலே இன்றைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இந்த ஹயாத்தாக உயிரோடு இருந்தால் நாம் இன்றைக்கு பிறந்து கொண்டே உலகத்தில் மனிதர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். 4 பேர் இருக்கக்கூடிய வீட்டிலே 40 நபர்கள் குடியிருந்தால் எப்படி இருக்கும்? சங்கைக்குரிய இது போன்று நெருக்கடிகள் எல்லாம் உலகத்தில் ஏற்பட்டுவிடக் கூடாது. உலகம் சலிசலிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ரப்புல் ஆலமீன் மரணத்தை இந்த உலகத்திற்கு தந்துள்ளான் என்பதாக நாணத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது மூன்றாவதாக ஒரு அற்புதமான ஒரு நாணத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கின்றான். மலக்குமார்கள் மனிதனை படைக்கும் பொழுது அல்லாஹ் ஆலோசனை செய்தான். இது கால ரப்புக்களில் மலாய்க்கத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. நாம் இந்த வசனத்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். மனித சமுதாயத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னால் நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதியை நான் படைக்கப் போகின்றேன் என்று அல்லாஹ் தன்னுடைய மலக்குமார்களிடத்திலே ஆலோசனை செய்தான் என்ற நிகழ்வை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், தெரிந்திருப்போம். சங்கிக்கிறவர்களே, அந்த நேரத்திலே அவர்கள் என்ன எண்ணினார்கள்? மலக்குமார்களின் உள்ளத்தில் என்ன ஏற்பட்டது? அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் அதையும் சொல்லுவான். குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுவான். பூமியிலே ரத்தத்தை ஓட்டக்கூடிய பசாதுகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய மனித சமுதாயத்தையா நீ படைக்கப் போகின்றாய்? வேண்டாம் வேண்டாம், நாங்கள் இருக்கின்றோம், உன்னை எப்பொழுதுமே தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றோம். எந்த காலத்திலும் எங்களுக்கு மரணம் கிடையாது. நீ என்ன சொல்லுகின்றாயோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். நீ சொல்லாததையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். நீ சொன்னதை தவிர மாற்றியும் நாங்கள் செய்ய மாட்டோம். எதை சொல்லுகின்றாயோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்வோம். கூடுதல் குறைவெல்லாம் இருக்காது. நாங்கள் முழுக்க முழுக்க உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை தஸ்பீஹ் செய்து உன்னை வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம். எங்களை விட்டுவிட்டு நீ வேறொரு சமுதாயத்தை நீ படைக்கப் போகின்றாயா என்று மலக்குமார்கள் கேள்வி கேட்டார்கள் ரப்புலிடத்திலே. சங்கிகள் அவர்கள் என்ன நினைத்தார்கள்?
இந்த உலகத்திலே நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். மரணம் என்பது நமக்கு கிடையாது, மலக்குமார்களுக்கு மரணம் கிடையாது. கடைசி காலத்திலே உலக அழிவு நாளுக்கு பிறகுதான் அவர்களுக்கு மரணம் தரப்படும். ஆகையினால் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருக்கின்றானோ, உலகம் அழிவுமோ அதுவரை மலக்குமார்கள் ஹயாத்தாக உயிரோடு இருப்பார்கள். மலக்குமார்களுக்கு அழிவு மரணம் என்பது இப்பொழுது கிடையாது. அதுபோல மனிதர்களும் இந்த உலகத்திலே மரணமில்லாமல் வாழ ஆரம்பித்து விடுவார்களோ, அவர்கள் செய்யக்கூடிய குழப்பங்களை எப்படி சமாளிப்பது? அவர்களுடைய குழப்பங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய சேட்டைகளையும் எல்லா விதமான துன்பங்களையும் துயரங்களையும் குழப்பங்களையும் சரி செய்வதற்கு அல்லாஹ் யாரை அனுப்புவான்? மலக்குமார்களைத்தான் அல்லாஹ் அனுப்பி வைப்பான். அல்லாஹ் நேரடியாக வரமாட்டான். இவர்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றது யார்? நம்மால் முடியுமா என்ற நிலை எண்ணம் மலக்குமாருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட காரணத்தினால்தான் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், எங்களை விட்டுவிட்டு அவர்களை நீ படைக்கப் போகின்றாயா என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, இந்த உலகத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறு காலம் உலகத்தில் வாழ்ந்தாலும் மலக்குமார்களை விட உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும் ஒரு மனிதனால் என்பதை மக்களுக்கு, அந்த மலக்குமார்களுக்கு நிரூபிப்பதற்காக, செய்து காண்பிப்பதற்காக மனித சமுதாயத்திலே மனிதர்களிலே புனிதர்களும் இருக்கின்றார்கள். மலக்குமார்களை விட அந்தஸ்தில் உயர்ந்தவர்களும் இந்த மனித சமுதாயத்தில் வரப்போகின்றார்கள் என்பதை மலக்குமார்களுக்கு உணர்த்துவதற்காகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களை படைத்து அந்த மனித சமுதாயத்திற்கு மரணத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற நாணத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்ற சங்கை குருவலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை நமக்கு சொல்கின்றார்கள். ஒவ்வொரு 100 வருஷத்திற்கு ஒரு முறை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பூமியை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவான், புதுப்பிப்பான். இஸ்லாமிய மார்க்கத்தை தீனை அல்லாஹ் புதுப்பித்துக் கொண்டே வருவான் ஒவ்வொரு நூற்றாண்டு காலம். இன்றைக்கல்ல, அன்று முதல் எப்பொழுது இஸ்லாமிய மார்க்கம் உருவாக்கப்பட்டதோ, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முதல் கொண்டு இப்பொழுது வரை அல்ல, கியாமத்து நாள் வரை ஒவ்வொரு 100 வருஷத்திற்கு ஒரு முறையும் அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, தீனை மார்க்கத்தை அல்லாஹ் புதுப்பித்துக் கொண்டே இருப்பான். முன்னோர்களை, சில நபர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்துவிட்டு, மரணத்தை கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு புதியவர்களை அல்லாஹ் உருவாக்குவான். வலிமார்கள், இறைநேச செல்வர்களை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலத்தை பற்றியும் ஒவ்வொரு வலிமார்களின் வகைகளை பற்றியும் ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். அதிலே சில வலிமார்கள் அபுதார்கள் என்று சொல்லுவார்கள், குத்துபுமார்கள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு பெயர்கள் உண்டு, வலிமார்களுடைய வகைகளில் ஒரு பெயர்கள் உண்டு. அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு ஒவ்வொரு நபராக இருப்பார்கள். குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குத்துபு இருப்பார். அந்த குத்துபுடைய ஹயாத்துடைய காலம் வரை அவர்கள் தான் ஒரு குத்துபாக இந்த உலகத்தில் உலகம் முழுக்க இருக்க வலிமார்களின் குத்துபாக அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அவருடைய மரணத்திற்கு பிறகு வேறொரு நபரை அல்லாஹ் அந்த இடத்திலே கொண்டு வந்து வைப்பான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொன்னார்கள், அபுதால்கள் என்று சொல்லக்கூடிய வலிமார்களின் வகைகளில் ஒரு வகையினர் 40 அபுதால்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். 40 நபர்களிலே யாராவது மரணித்து விட்டால் இன்னொரு நபரை அந்த 40வது நபராக கொண்டு வந்து அல்லாஹ் சேர்ப்பான். ஆக சங்கைக்கள், எதற்காக இந்த உதாரணங்களை சொல்லுகின்றோம் என்று சொன்னால், ஒவ்வொரு 100 வருஷத்திற்கு ஒரு முறை அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தீனை அல்லாஹ் புதுப்பிப்பான், வளர்ச்சியிலே கொண்டு வருவான், மாற்றங்களை ஏற்படுத்துவான். எனவே இந்த மரணத்தை கொடுத்து அந்த மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இன்னும் ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மரணத்தை ஏற்படுத்துவதற்குரிய ஹிக்மத்து நாணம் என்ன என்று அவரிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் ஒரு 3 காரணங்களை சொல்லித் தருகின்றார்கள். சில குற்றவாளிகள் உலகத்திலே பாவங்களை செய்துவிட்டு உலகத்திலே அவர்கள் தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். அதே சமயத்திலே நல்லவர்கள் சாலிஹின்கள் அநியாயமாக தண்டிக்கப்பட இருக்கின்றார்கள். குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வார்கள், ஆனால் நல்லவர்கள் தண்டிக்கப்பட்டு விடுவார்கள். நிரபராதிகளாக இருக்கக்கூடியவர்கள் தண்டிக்கப்படாமல் அவர்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், குற்றவாளிகள் இந்த உலகத்திலே சிக்க வேண்டும் என்று சொன்னால், தண்டனைகள் தரப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மரணம் கண்டிப்பாக தேவை. மரணம் என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் நல்லவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மைகளை தருவதிலே சில தட்டுப்பாடுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும். எனவே மனிதர்களுக்கு தரப்படக்கூடிய தண்டனைகள் எல்லாம் நியாயமானதாக இருக்கின்றதா, அநியாயமானதாக இருக்கிறதா என்பதை நாம் வெளிப்படுத்திக் கொள்வதற்காக, மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ரபுல் ஆலமீன் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்பதாக அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு வசனத்தையும் சொல்லுவார்கள். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. உலகத்தில் யார் கடுகளவு நன்மையை செய்கின்றார்களோ அதற்குரிய கூலியை அவர்கள் அடைந்து கொள்வார்கள், அதற்குரிய பலனை அவர்கள் பார்ப்பார்கள். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, ஒரு கடுகளவு நன்மையை செய்தாலும் அதற்குரிய பிரதிபலன் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஒரு மனிதன் கடுகளவு ஒரு குற்றத்தை தவறை செய்தால் அதற்குரிய பிரதிபலனை கண்டிப்பாக அவன் பார்ப்பான், அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்து கொடுக்கின்றான். எனவே மனிதர்களுக்கு தரப்படக்கூடிய தண்டனைகள் நியாயமானதாக இருக்கிறதா, அநியாயமானதாக இருக்கிறதா என்பதை மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே மரணத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொல்லித் தருகின்றார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நேரத்திலே ரபுல் ஆலமீன் அவருடைய வலது தோள்புஜத்தை அல்லாஹ் தடவ எறும்பு போல பெரும் கூட்டம் உருவானது. அதை பார்த்தார்கள். இடது புறத்தை தடவ அதே போல இன்னும் எறும்பு கூட்டத்தை போன்று இரண்டு இடது புறத்திலும் இடது தோல் புஜத்திலிருந்தும் நிறைய கூட்டங்கள் தோன்றியது. அப்பொழுது இவர்கள் எல்லாம் யார் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக அல்லாஹ்விடத்தில் கேட்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதில் சொன்னான், உன்னுடைய வலது புறத்தில் இருந்து உருவானவர்கள் அத்தனை பேர்களும் சொர்க்கவாசிகள், உன்னுடைய இடது தோல் புஜத்திலிருந்து உருவானவர்கள் அத்தனை பேர்களும் நரகவாசிகள்.
அப்பொழுது வலது தோள்புஜத்தை விட இடது தோள்புஜத்தை பார்க்கும் பொழுது அதிலே அதிகமானவர்கள் இருந்தார்கள். யா அல்லாஹ், வலது தோள்புஜத்தை விட நரகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கின்றார்களே என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்க, உலகத்தில் இவர்களெல்லாம் நன்மைகள் செய்தால் நான் எப்படி வாழ வேண்டும் என்று இவர்கள் நான் சொல்லியிருக்கின்றேனோ அதுபோல உலகத்தில் இவர்கள் வாழ்ந்தால் நாளை மறுமையிலே இவர்களெல்லாம் சொர்க்கவாசிகளாக மாற்றப்படுவார்கள். இவர்களுக்கு நான் மரணத்தை கொடுத்து அதற்கு முன்னால் நிறைய மாற்றங்களை நான் ஏற்படுத்துவேன். இவர்கள் அதை கண்டிப்பாக கவனித்து வாழ்ந்தால் நிச்சயமாக நரகவாசிகள் எல்லோருமே சொர்க்கத்தில் செல்வதற்குரிய வாய்ப்புகள் உண்டு என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதே சமயத்திலே இவ்வளவு பெரும் கூட்டம் உலகத்திலே பூமியிலே வாழ்வதற்கு இடமில்லையே என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க அல்லாஹ் சொல்கின்றான், அதற்குத்தான் நான் மரணத்தை படைத்திருக்கின்றேன். மரணத்தை நான் உருவாக்கியதற்குரிய காரணம் என்ன? இவ்வளவு பெரும் கூட்டம் உலகத்தில் ஒன்றாக வாழ முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு 500-600 கோடி தான் இந்த பூமியிலே வாழ முடியும் என்று இருந்தால், உதாரணத்திற்காக அந்த 500 கோடிக்கு மேலே செல்லும் பொழுது ஆங்காங்கே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு திடீரென்ற ஒரு சில விஷயங்களை ஏற்படுத்தி, சங்கடங்களை சோதனைகளை ஏற்படுத்தி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணங்களை அல்லாஹ் தருகின்றான். இன்னும் சில நாட்களிலே சில இடங்களிலே மரணத்தை சில நபர்களுடைய வாழ்க்கையிலே தொடர்படியாக கொடுத்து கொண்டே இருப்பான். சங்கிகளுடைய இவையெல்லாம் மரணம் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய நிறைய ஹிக்மத்தான நாணங்களை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், மௌத்து மட்டும் இல்லை என்று சொன்னால் பெரியவர்கள் மட்டும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், சிறியவர்கள் உலகத்தில் வரவே முடியாது என்ற அற்புதமான நாணங்களை இமாமுனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக சங்கிக்குருளே, உலகத்தில் நாம் வாழும் காலகட்டங்களிலே நாம் எப்பொழுதும் மரணத்தின் சிந்தனையோடு வாழ வேண்டும். அந்த மரணத்தின் சிந்தனைகள் இல்லை என்று சொன்னால் நாம் மாற்றார்களை போன்றல்ல, மாக்களை போன்று மாறிவிடுவோம். மனித புனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்பொழுதும் மரணத்தின் சிந்தனையிலேயே, மரணத்தின் நினைவிலேயே, மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையின் முயற்சியிலேயே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்திற்கும் முஹப்பத்திற்கும் அவருடைய பிரியமான ஷஃபாத்திற்கும் தகுதியானவர்களாக மாறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக உறவுகளையும் அனாதைகளையும் குடும்பங்களையும் ஆதரித்தவர்களாக, அதே சமயத்திலே மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், செலவுகள், கஷ்டங்களிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் கடன்களிலிருந்தும் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணிக்கும் நேரத்திலே கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹுடைய அவனுடைய ஹபீபுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக.
நம்முடைய மரணத்திற்கு முன்னாலேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும், காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.